திருச்சிற்றம்பலம். போகிற வழிக்கு புண்ணியத்தில் இன்னைக்கு நாம் பார்க்க போகிற திருக்கோவில் அருள்மிகு வீரட்டேஸ்வரர் திருக்கோவில், வழுவூர். அட்ட வீரட்ட தலங்களில் இந்த திருத்தலமும் ஒன்று. இந்த தலம் மயிலாடுதுறைக்கு தெற்கே சுமார் 9 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இப்போது இந்த திருக்கோவில் பற்றின தகவல்களையும் புராண வரலாறையும் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். தலத்து இறைவன் வீரட்டேஸ்வரர், இறைவி இளங்கிளை நாயகி. இந்த தலத்தினுடைய வரலாற்று பெயர் தாருகாவனம். ஸ்தலவிருட்சம் வன்னி மரம், தீர்த்தம் பாதாள கங்கை, பஞ்சமுக தீர்த்தம். இந்த திருத்தலம் சுமார் 2000 வருடங்களுக்கும் முற்பட்டது. இது ஒரு பாடல் பெற்ற வைப்பு தலமாக கருதப்படுகிறது. அட்ட வீரட்ட தலங்கள் சிவபெருமானுடையது. அதில் இந்த திருத்தலம் கஜசம்ஹார மூர்த்தியாக இறைவன் காட்சி கொடுக்கிறார். புராணத்துப்படி சிவபெருமான் பிக்ஷாடனராக இத்தலத்திலே காட்சி கொடுக்கிறார். தாருகாவன முனிவர்கள் இறைவனை புறக்கணித்து தவம் மற்றும் வேத சடங்குகளை செய்கிறார்கள். இவர்களுடைய மனைவியர்கள் சமமாக அகங்காரம் பிடித்தவர்களாக இருக்கிறார்களாம். இதற்கு பரிகாரமாக சிவபெருமான் பிக்ஷாடனர் உருவம் எடுத்து, அதாவது நிர்வாணமாக அலைந்து திரியும் வடிவத்தை சுவாமி எடுக்கிறார். விஷ்ணுவை மோகினியாக கொண்டு இவர்கள் இருவரும் தார்காவனத்திற்கு வருகிறார்கள். முனிவர்களுடைய மனைவிகள் பிக்ஷாடனருடைய அழகான வடிவத்தினால ஈர்க்கப்படுகிறார்கள். இது முனிவர்களை மிகவும் கோபப்படுத்துகிறது. இதனால இவர்கள் அபிச்சார யாகத்தை மேற்கொள்கிறார்கள். அந்த யாகத்திலிருந்து பாம்பு, புலி மற்றும் முரட்டு யானை இப்படி பல தீய சக்திகள் வெளிவருகிறது. சிவபெருமான் பாம்பை வென்று தன்னுடைய கழுத்தில் ஆபரணமாக அணிந்து கொள்கிறார். புலியை அனுப்ப சிவபெருமான் அதன் தோலை உரித்து இடுப்பு துணியாக கட்டிக்கொள்கிறார். அடுத்ததாக யானை விடுவிக்கப்படுகிறது. சிவபெருமான் ஒரு சிறிய வடிவத்தை எடுத்து அதன் தும்பிக்கை வழியாக யானைக்குள் நுழைகிறாராம். உள்ளே நுழைந்ததும் அவர் தன்னுடைய அசல் வடிவத்தை மீண்டும் பெறுகிறார். யானையின் தோலை கிழித்து வெளியே வருகிறார். பின்னர் அதை அவர் மீது போர்த்தி கொள்கிறார். இதனால் இத்தலத்து இறைவனுக்கு கிருத்திவாசர் அப்படிங்கிற திருத்தலம் புராண பெயர் உண்டு. கஜசம்ஹாரமூர்த்தி இவரே இத்தலத்து உற்சவமூர்த்தியாக காட்சி கொடுக்கிறார்.
தங்களுடைய தவறை உணர்ந்த பிறகு முனிவர்கள் இங்கு வந்து பிரார்த்தனையும் செய்கிறார்கள். பிக்ஷாடனர் மற்றும் தாருகாவனத்து புராண கதை கிழக்கு கோபுரத்தில் அழகாக செதுக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அது போலவே கோபுரத்தின் கீழ் முதல் அடுக்கலையும் நம்ம பார்க்கலாம். விக்ரமன் அப்படிங்கிற மன்னன் சனியால் தோற்கடிக்கப்பட்டு நிவாரணத்திற்காக கோயிலுடைய பிரம்மாண்டமான தீர்த்தத்தில் விழுகிறான். இதை கண்ட சனி தான் சிக்கலில் இருப்பதை உணர்ந்து சிவபெருமானிடம் மன்னிப்பு கேட்கிறான். தண்டனையாக அவன் தன் ஒரு காலையும் இழக்கிறான். வழுவூர் என்ற பெயர் வழுவு அப்படிங்கிற தமிழ் வார்த்தையிலிருந்து வந்தது. அதாவது நழுவி செல்வது அப்படிங்கிறதே இதனுடைய பொருள். இந்த நகரம் பல சந்தர்ப்பங்களில் பிரளயத்திலிருந்து தப்பித்ததாக புராண வரலாறு கூறுகிறது. அதனாலேயே வழுவூர் அப்படிங்கிற பெயர் வந்ததாம். இது மிகவும் ரொம்ப பழமையான திருக்கோவில். சுமார் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட திருக்கோவில் இது. இந்த திருக்கோவிலில் ஜேஷ்டாதேவி இங்கு வழிபட்ட தனி மூர்த்தி இருப்பது நமக்கு தெரிய வருகிறது. அது போலவே அவள் வழிபட்ட லிங்கமும் இங்கு இருக்கு. இந்த கோயிலில் மிகவும் தனித்துவமான நவகிரக சன்னதி இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குரு பகவான் சனியை நோக்கி இங்கு காட்சி கொடுக்கிறார். எனவே இந்த இடம் ஒரு கிரகாமித்ர ஸ்தலம் அப்படின்னு குறிப்பிடப்படுகிறது. அது போலவே மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இத்தலத்து தீர்த்தம் நந்திக்கும் மூலவருக்கும் இடையே வருகிறது. பெரும்பாலான கோயில்களில் முதல்ல தீர்த்தம், அதை தொடர்ந்து நந்தி, அதுக்கப்புறமா மூலவர். தீர்த்தம் பஞ்சமுக தீர்த்தம்னு அழைக்கப்படுகிறது. இது சிவபெருமானுடைய 5 முகங்களை குறிக்கிற சிறப்பை கொண்டது. மற்றும் ஒரு சிறப்பு, இத்தலத்து முருகப்பெருமான் மீது அருணகிரியார் தன்னுடைய திருப்புகழ ஒரு பாடலும் பாடியுள்ளார். சிவபுராணத்துப்படி வழுவூர் சுவாமி ஐயப்பனுடைய பிறப்பிடமாக கருதப்படுகிறது. ஏன்னா சிவபெருமான் பிக்ஷாடனராக கருதப்படும் கதையில மோகினியாக விஷ்ணுவும் தோன்றுகிறார். இந்த கோவிலில் ஐயப்பனுக்கு தனி சன்னதி உள்ளதையும் நம்ம பார்க்கலாம். கோயிலோட குளத்துல நீராடுவது குழந்தை பேர் இல்லாத பக்தர்களுக்கு அருளும் அப்படின்னும் குழந்தை பேர் கிடைக்கும் அப்படின்னும் நம்பப்படுகிறது. கஜசம்ஹாரமூர்த்தி இந்த சுவாமியோடைய இந்த உருவமானது 64 அங்கீகரிக்கப்பட்ட சிவமூர்த்தங்களில் ஒன்று. கஜசம்ஹாரமூர்த்தியோட வழக்கமான சித்திரப்புகள் ஒரு காலை, அதாவது பொதுவாக இடது புஜங்க திராசிதம் அப்படின்னு சொல்லுவோம், தோரணையில் உயர்த்தி மற்றொரு கால் யானையோட தலையில் அடிப்பணிவதை நம்ம பார்க்கலாம். 4 கைகள் யானையோட தோலை ஒரு ஒளியை போல பிடிச்சிருக்கும். மேலும் பெரும்பாலும் ஒரு கை இறைவனுடைய இடதுபுறத்தில் பார்வதியை சுட்டி காட்டும். இதையொட்டி பார்வதி முருகனை இடுப்பில் சுமந்து செல்வது அல்லது அவருடைய கையை பிடித்திருப்பதை நம்ம பார்க்கலாம். சிவபெருமானுடைய கை அவர்களை நோக்கி சுட்டி காட்டுவது அப்படிங்கிறது அவர்களுடைய நன்மைக்காகவே இது செய்யப்பட்டது அப்படின்னு சித்தரிக்கிறதா இருக்கு. பார்வதி பெரும்பாலும் முகத்துல அதிர்ச்சி அடைந்த பார்வையோட காணப்படுகிறாள். இத்தனை சிறப்புகளையும் அற்புதமும் கொண்ட அருள்மிகு இளங்கிளை நாயகி உடனுரை வீரட்டானேஸ்வரர் திருக்கோவில் வழுவூர். இந்த திருத்தலத்துக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும்போது இறைவனை தரிசனம் செய்ய வாங்க. ஆண்டவனுடைய அருளை நம்ம அனைவருமே பெறுவோம். அடுத்த பதிவில் மற்றும் ஒரு சிறப்பான திருத்தலம் பற்றின தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை திருச்சிற்றம்பலம்.